வாழ்க்கையை எளிமையாக்கி கொடுத்தது எங்க காலம் நடுவர்களே, இந்த காலம் தான். அப்புறம்
அதுக்காக குட் நைட்டுன்னு போடுற கூட நேரம் இல்லாமல் நைட்டுக்கு ஒரு எண்ணும் எட்டும் போட்டிருக்கேன். கேபி கேபி பொங்கல் இருக்கு, கூப்பி பொங்கல். உனக்கே ஸ்பெல்லிங் தெரியல, நீ பேசாமல் இருக்கணும்ல. இன்னொருத்தன் அனுப்புன பார்வையோட பூரா அனுப்புறது.
நல்லா யோசிச்சு பாருங்க. 10வது பரீட்சை நான் விழுந்து விழுந்து படிச்சு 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 10 பேர்ல ஒருத்தன் மட்டும் பாஸ் பண்ணியிருப்பான். அவன் ஊரு பூரா சொல்லிட்டு வருவான், நான் பாஸு நான் பாஸுன்னு. ஆனா ஒரு வார்த்தை கூட படிக்கல. கொரோனாவில் 10வது 12வது இன்ஜினியரிங் 4 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்கான். இதுல யாரு பெருமை பீத்தகலை பண்றது? நாங்க ஏதாச்சும் சொன்னோமா? நாங்க பாஸ் ஆயிட்டோம்னு சொன்னோமா நடுவர்களே? வாழ்க்கை நல்லா இல்லை. அந்த காலத்துல என்ன நடந்துச்சு நல்லா யோசிச்சு பாருங்க. ராமாயணம் எல்லாருக்குமே தெரியும். ராமாயணத்துல சீதையை வந்து ராவணன் என்ன பண்ணிடுவாரு, சிறை எடுத்துக்கிட்டு போயிடுவார், இலங்கைக்கு போயிடுவார். அதனால எவ்வளவு போராட்டம், எவ்வளவு போர்க்களம். இதுவே அந்த ராமாயணம் இந்த காலத்துல நடந்துருந்துச்சுன்னா, இந்த காலத்துல சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த அம்மா ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. இந்த செல்போனை எடுக்க வேண்டியது, அழகா லொகேஷனை ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் பாட்டுக்கும் வந்து பார்த்துருப்பாரு. பார்க்க கூட முடியலனாலும் ட்ரோன் கேமரான்னு ஒன்று கண்டுபிடிச்சிருந்திருக்காங்கங்க இந்த காலத்துல.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிலை வேண்டும் என்ற பாடலுக்கு ஏற்றவாறு ஏற்ற தாழ்வுகளை எல்லாம் களைந்து எல்லோரும் வாழ்வதற்கு ஏற்ற காலம், எல்லோரும் வாழ ஏற்கும் காலம் இந்த காலம்தான் என்று தன்னுடைய புன்னகையாலும் கைத்தட்டல்களாலும் நிரூபித்துக் கொண்டிருக்கிற நாமக்கல் வாழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர் அவர்களே நல்லா இருக்கீங்களா?
இல்லைம்மா, இப்போ தான் 2 குளுக்கோஸ் ஏற்றிட்டு வந்தேன். நல்லா இருக்கேன்னு தானே பேசிக்கிட்டு இருக்கேன் சார். என்னமோ இப்போ தான் பார்க்குற மாதிரி 5 மணிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
இல்லை இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
நீ உன் பேச்சை கேட்டு என்ன போகிறோம் தெரில.
இல்லை, எதுக்காக இதை கேட்டேன்னா, அந்த காலம் அந்த காலம் அந்த காலம்னு 3 பேர் வந்தாங்கல்ல, அவங்க 3 பேரையும் நல்லா ஒரு நிமிஷம் பாருங்க. இந்த கடைசியா உட்காந்துருக்கார்ல, ஃபர்ஸ்ட் பேசினார்ல மிஸ்டர் அருண்குமார், இந்த சட்டையை பாருங்களேன், சீமராஜா படத்துல சிவகார்த்திகேயன் போட்டு வந்த சட்டை. அந்த நடுவுல ஒரு அம்மா உட்காந்துருக்காங்கல்ல, இப்ப பேசிட்டு போனாங்கல்ல ஐஸ்வர்யா, அந்த அம்மா போட்டிருக்க சாரி வந்து பொன்னியின் செல்வன்ல ஐஸ்வர்யா ராய் போட்டிருந்த சேலை இந்த அம்மா போட்டிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அபு அண்ணனுக்கு பட்டாப்பட்டி ட்ரௌசர் எங்க சார்? அந்த காலத்து வாழ்க்கை தான் நல்லா இருந்துச்சு, அந்த காலத்து ட்ரெஸ் தான் நல்லா. நான் என்ன கேட்கிறேன், அந்த காலத்து வாழ்க்கை தானே நல்லா இருந்துச்சு, அந்த காலத்து சாப்பாடு தானே நல்லா இருந்துச்சு, அப்ப அந்த காலத்து ட்ரெஸ் தான் நல்லா இருக்குன்னு நீங்க அந்த காலத்து ட்ரெஸ்ஸோட வர வேண்டியதானே? நீங்க என்னமோ அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் மாதிரி வந்திருக்கீங்க.
அவருக்கு ஒரே சந்தோஷம். அந்த காலம் இந்த காலத்தை பற்றி நம்மளும் அல்டிமேட்.
என்ன தான் சொன்னீங்களா? ஐயோ, சில நேரம் அந்த பிள்ளை உண்மையை பேசுவேன் வேற.
இப்ப நாங்க 3 பேரும் இந்த காலத்துக்கு பேச வந்திருக்கோம்.
ம்,
இப்ப இவங்க 3 பேரும் அந்த காலம். நீங்க எந்த காலம்?
நான் நொந்த காலம், என்னுடைய சோக காலம், என்னுடைய போதாத காலம் உங்கள்கிட்ட வந்து சிக்கியிருக்கேன்.
சும்மா என்னமோ சார் பேச்சுக்கு வேணா நல்லா இருக்கும். அந்த காலத்துல தான் நாங்க அப்படி இருந்தோம், அந்த காலத்துல தான் அப்படி இருக்கோம்.
ம்
இந்த அம்மா வந்து சொல்றாங்க சங்கம் அந்த காலத்துல பாருங்க, நாங்க கூட்டுறவு சங்கம் வச்சோம், விவசாய சங்கம் வச்சோம், நலவாரிய சங்கம் வச்சோம், எல்லா சங்கமும் வச்சிங்க.
ம்
எங்க பசங்க இன்னைக்கு கண்ட கண்ட சங்கம் வைக்கிறாங்க தான். அந்த காலத்துல நீங்க வச்ச சங்கத்துக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும் தெரியுமா? அதுக்கு எத்தனை பேரை நியமிக்கணும் தெரியுமா? அமைப்பாளர், பொருளாளர், தலைவர் எல்லாம் போடணும். இந்த காலத்துல எங்க பசங்க வச்சிருக்க சங்கத்துக்கு யாரும் தேவை கிடையாது. எல்லாரும் தலைவர், எல்லாரும் அமைப்பாளர், எல்லாரும் பொருளாளர். இப்ப நான் நினைச்சேன்னா நான் கூட ஒரு சங்கம் வைக்க முடியும். நடுவர் அவர்களே, உங்களால முடியுமா? இவங்களால முடியுமா?
ம்.
அதுக்கு எவ்வளவு பர்மிஷன் வாங்கணும், எவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு தெரியுமா? வாழ்க்கையை எளிமையாக்கி கொடுத்தது எங்க காலம் நடுவர் அவர்களே, இந்த காலம் தான். அப்புறம்
அதுக்காக குட் நைட்டுன்னு போடுற கூட நேரம் இல்லாமல் நைட்டுக்கு ஒரு எண்ணும் எட்டும் போட்டிருக்கேன். கேபி கேபி பொங்கல் இருக்குது, கூப்பி பொங்கல். உனக்கே ஸ்பெல்லிங் தெரியல, நீ பேசாமல் இருக்கணும்ல. இன்னொருத்தன் அனுப்புன பார்வையிட பூரா அனுப்புறது, சொந்தமாக எழுதி அனுப்ப முடியல. ஆனால் அன்னைக்கு அப்படி அந்த பொங்கல் வாழ்த்து, அப்படி ரெண்டு கரும்பு, ஒருத்தன் மாட்டை பிடிச்சிட்டு போவேன். நாங்கள் 8வது படிக்கும்போது அஞ்சலில் வரும், 15 பைசாவுக்கு 20 பைசாவுக்கு. அது ஒரு அழகு. பொங்கல் பொங்கி அப்படி வளைஞ்ச மணிக்கு. இன்னைக்கு ஒரு வார்த்தையில் அப்படின்னு நமக்கு 2000 பேருக்கு போகுது. என்ன மேடம், பாவம் நீங்கள் வேறு சோகமாக இருக்கீங்க.
நடுவர் அவர்களே, இப்படி உலகத்தை உள்ளங்கையில கொடுத்து வச்சிருக்கோம். உங்களுக்கு வாழ்க்கையை கஷ்டப்பட்டுட்டு கிடந்த வாழ்க்கையை எளிமையாக்கி கொடுத்துருக்கோம்.
ம்
அந்த காலத்துல அப்படி இருந்தோம், நாங்க வந்து இயற்கையோட வாழ்ந்தோம். இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அருண் கையை தூக்கி பாருங்க, அந்த ஸ்மார்ட் வாட்ச் 18,000 ரூபா. ஏன் 18,000 ரூபாய்க்கு ஸ்மார்ட் வாட்ச் எங்க காலத்துல கண்டுபிடிச்சதை போடுறீங்க? நான் கேட்கிறேன். ஏன் சூரியனை பார்த்து நீங்க எல்லாம் நேரத்தை கணிக்க மாட்டீங்களா? நீங்க நடுவர்களே உங்க வாட்சை முதல்ல கழட்டுங்க.
போ பார்த்தீங்களா, இங்கே இருங்க. அதை கூட வாட்ச் என்ன வாட்ச் கட்டிருக்கான்னு வாட்ச் பண்ணியிருக்கேம்மா, அதான் முக்கியமான விஷயம்.
பேச்சாளர்னா எல்லாத்தையும் நோட் பண்ணணும் நடுவர் அவர்களே.
ஆ
சும்மா வந்து அந்த காலம் நான் என்ன சொல்றேன், எல்லாத்துக்குமே கஷ்டப்பட்டீங்க அந்த காலத்துல. இப்ப ஒரு கணவன் மனைவியே பாருங்களேன், அந்த காலத்துல கணவன்லாம் அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்ப்பாங்க. வயல்ல போய் வெட்டுறது, கொத்துறது, இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கிடந்தீங்க. ஆனா இந்த காலத்துல, இந்த காலத்து பெண்கள் கணவனெல்லாம் அப்படியா கஷ்டப்பட வச்சிருக்கோம்? என் வீட்டுல எல்லாம் வந்து பாருங்க, என் வீட்டுக்காரெல்லாம் எந்த வேலைக்கும் கஷ்டப்படுறதே கிடையாது.
கிடையாது. ம்
துணி துவைக்க வாஷிங் மிஷின் வாங்கி கொடுத்துருக்கேன், மாவு டெய்லி அரைக்க வேண்டியதுல ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துருக்கேன். அவர் பாட்டுக்கு மாவு அரைப்பாரு. இதுக்கு எல்லாமே கஷ்டப்பட்டாலும் கூட சாப்பாடை கூட நீங்க ஆன்லைன்ல வாங்கி சாப்பிடுங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இப்போ
அதாவது குனிஞ்சு நிமிர்ந்து கூட்டுவாங்க, பெரிய ஆரோக்கியம். நீங்கள் லேடிஸ் ஜிம்மிலலாம் போய் பாருங்களேன், என்ன அந்த ஜிம்மு பொருளை என்ன இருக்குன்றீங்க? பூரா நம்ம முன்னோர்கள் பயன்படுத்திங்க. அம்மி அரைப்போம் பார்த்தீங்களா, அந்த மிஷின் மாதிரியே ஒன்று இருக்குது. அதுக்கு நீ அம்மி அரைச்சாலே ரெண்டு வேலையாக போயிடும், வீட்டுக்கு உணவும் ஆகி போயிடும், உனக்கு ஆரோக்கியம். உரலில் குத்துறது, அம்மி அரைக்கிறது, இடிக்கிறது, ஆட்டுறது, இவ்வளோ விஷயம் இருந்துச்சு. அதை பூரா விட்டுட்டு ஜிம்முக்கு, எங்கள் வீட்டு பக்கத்தில் ரெண்டு அம்மா ரெகுலராக ஜிம்முக்கு போகிறாங்க. சாதனா ரெகுலராக ஜிம்முக்கு போகிறாங்க, 13 வருஷமாக போகிறாங்க, 13 மில்லிகிராம் கூட குறையல.
ஏன்
என்னடான்னு பார்த்தா நான் ஒரு நாள் வண்டி எடுத்துகிட்டு பின்னாடி கிளம்பிட்டு என்னதான் இது செய்து ஜிம்மில் அப்படின்னு விறு விருண்டு போயிட்டு வேகமாக இறங்கி போய் ட்ரெட்மில் ஏறி நின்றுட்டு பக்கத்து பக்கத்தில் ட்ரெட்மில் ஆஃப் பண்ணிட்டு அவன் ஸ்கூட்டி வாங்கியிருக்கலாம்ல பரிமளா பெரிய பகட்டுறா, நாளைக்கு விழுந்துருவா வாரு. முக்கால் மணி நேரம் மெசேஜ் இறங்கி அது பாட்டுக்கு வந்துருதுங்க. இதுக்கு எதுக்கு நீங்கள் ஜிம்மு போய் 450 ரூபாய் கட்டுறீங்க? இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. ஒரு பெண் ஒரு மணி நேரத்தில் 13 தோசை சுடுகிறாள்.
ம் 13 தோசை.
தோசை சுடுகிறாள்.
ஆ
இதென்ன டிஎன்பிஎஸ்சியில் வரப்போகுது? கேள்வி இல்லாட்டி விடுமா? உடனே அவங்க 13 எதோ மிஸ் ஆயிருமா?
தோசை.
அதே நேரத்தில் 2 பெண்கள் சேர்ந்தால் எத்தனை தோசை சுடுவார்கள்? 26? ஒரு தோசையும் சுடுவாதுங்க. என்னடி எங்கே வாங்கின கல் பல பலன்னு இருக்கு உன் கல். அடுப்பு 3 அடுப்பு வாங்கியிருக்காங்க, ஒன்றுமே சுடாது. கடைசி வரைக்கும் இப்படி தான் கிடக்க போகிறீங்க. அதுதான் அவங்க சொல்கிறாங்க.
இந்த பிரச்சனைக்கு தான் நடுவர்களே நான் இந்த மாதிரி வேலையெல்லாம் என் வீட்டுக்கார்ட்ட ஒப்படைச்சிடுறது.
ஆ
அவர் பாட்டுக்கு தோசை ஊற்றி கொடுப்பாரு, நான் சாப்பிட்டுட்டு வந்துடுவேன்.
சே
சும்மா சும்மா வந்து அந்த காலத்தில் நல்லா இருந்துச்சு நல்லா இருந்துச்சு. நல்லா யோசிச்சு பாருங்க. மாட்டு வண்டியில் போன காலம் ஆக்சிடென்ட் இல்லைன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல.
ம்
நான் என்ன கேட்குறேன், இந்த ஐஸ்வர்யா மாட்டு வண்டியில் அபு அண்ணனை வண்டியை ஓட்ட சொல்லி வர வேண்டியதானே?
ம்
இன்னோவா கிறிஸ்டாவில் ஏன் நடுவர்களே வரணும்? அப்ப எங்க காலத்துல கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகளுக்கு தேவைப்படுற சொகுசு உங்களுக்கு வேணும்.
ம்
ஆனா எங்க காலத்து வாழ்க்கை முறை மட்டும் சரியில்லை.
ம்
நீங்க பேசுறது சரியா? பெருமை பித்தக்கலை பெருமை பித்தக்கலைன்னு இவங்க கேட்கறாங்க, நீங்களும் ஆமா போட்டுட்டு இருக்கீங்க.
ம்
நாங்க பெருமை பித்தக்கலை பண்றோமா, இவங்க பண்றாங்களா? நடுவர்களே நல்லா யோசிச்சு பாருங்க. 10வது பரீட்சை நான் விழுந்து விழுந்து படிச்சு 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 10 பேர்ல ஒருத்தன் மட்டும் பாஸ் பண்ணிருப்பான். அவன் ஊரு பூரா சொல்லிட்டு வருவான், நான் பாஸ் நான் பாஸ்ன்னு. ஆனா ஒரு வார்த்தை கூட படிக்கல. கொரோனாவுல 10வது 12வது இன்ஜினியரிங் 4 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு கெத்தா சுத்திக்கிட்டு இருக்கான். இதுல யாரு பெருமை பீத்தகலை பண்றது? நாங்க ஏதாச்சும் சொன்னோமா? நாங்க பாஸ் ஆயிட்டோம்னு சொன்னோமா நடுவர் அவர்களே?
சே, நீ பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா. பாருங்க, உண்மையிலேயே அது நல்ல ஒரு பாயிண்ட்டு, அருமையான பாயிண்ட்டு. எதை சொல்ல வந்தேன்? ஆனால் அது ஆமாம், பாஸ் பாரு, படிக்கிறப்ப அப்படி கொரோனா பாஸ் நல்லாயிருக்கு, பேசுங்க.
பாஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு
அந்த அந்த நேரம் கேப் போட்டிங்கன்னா அந்த பாயிண்ட்டை சொல்லியிருப்பேன்.
இல்லை. இவங்க சொல்றாங்கல்ல, நாங்கள் வந்து மரத்திலிருந்து வந்த இயற்கை காற்றை நாங்கள் வாங்கினோம், நாங்கள் வந்து அப்படி சந்தோஷமா வாழ்ந்தோம். நான் என்ன கேட்குறேன் நடுவர் அவர்களே, உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். நீங்கள் ஓசியில் காற்று வாங்குனீங்க, நாங்கள் ஏசியில் காற்று வாங்குறோம். உங்கள் ஓசி காற்றை எங்குமே நீங்கள் போய் வாங்க முடியாது. இப்போ எனக்கு இங்கே வேர்க்குது, ஒரு மரத்தை பிடிங்காந்து இங்கே நட்டு வச்சு காற்று கொடுனா கொடுக்குமா? ஆனால் ஏசி பாருங்க, அது பாட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அந்த வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்க பார்ப்போம்.
ம் இன்னும் அரை மணி நேரத்தில் ரூம் ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு நம்மளை வெளியே அனுப்பிடுவாங்க. ஆனால் வேப்ப மரம் வந்து 13 ஏசி மிஷினுக்கு சமம் ஒரு வேப்பம். பார்த்தீங்களா? இது திடீர்னு வெடிக்கு தான் அது மாதிரி ஆயிடுச்சு. உண்மையிலேயே நீங்கள் எல்லாம் சாதனா வீட்டுக்கு அன்றைக்கி போயிருந்தேன். குனிஞ்சு நிமிர்ந்து கூட்டம் எப்படிக்கா இருக்கீங்க நீங்கள்? ஆரோக்கியமாக இருக்கீங்க, 4 மாத்திரை தான். ஆனால் அவங்க அதுக்கு ஒரு மிஷின் வேக்கம் கிளீனர்.
ம்
அன்றைக்கி போகிறேன், பூரா அப்படியே உறிஞ்சிக்கிட்டே வருது. அந்த புழுதி கிழுதி தூசி ஈசி எல்லாத்தையும் உறிஞ்சிக்கிட்டே வருது. வாங்க சார் அப்படின்னுச்சு. என் வேட்டியை காணாம்.
இதாங்க உங்கள் இந்த காலம். நல்ல வேலைக்கு எங்கள் அப்பா டவுசர்னால நான் தப்பிச்சது பெரிய பாய். என்ன நவீன நவீனம்ட்டு பூரா இப்படி ஆச்சரியமாக இருக்கு எனக்கு.
அந்த காலத்துல நாங்க அப்படியே
அடுத்த நாள் பார்க்குறேன், அவங்க வீட்டுக்காரர் அந்த வேட்டியை கட்டிட்டு போகிறார். இந்த பிள்ளை திட்டமிட்ட பிளானிங் தான். ஆமாம், வர்றது அவங்க யாராவது வெளியே சன வெளியே வேற டக்குன்னு மிஷினை தட்டு. ஆ ஆ
அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படி நல்ல சந்தோஷமா வாழ்ந்தோம். ஒரு விஷயத்தை பார்த்து ஏக்கமா இருந்தாலும் கூட அதுல சந்தோஷப்பட்டோம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஓசில அடுத்தவங்க வீட்டுல ஒரு இட்லி கொடுக்க மாட்டாங்களான்னு நொந்து நொந்து வாழ்ந்த கசந்த காலங்க அது. இன்னைக்கு கதவை திறந்தா, கிச்சனை திறந்தா எல்லாத்துலயும் இட்லி தான். வசந்த காலம் எங்க காலம் வந்து வசந்த காலம் நடுவர்களே. பஞ்சாயத்து போர்டுல எப்ப டிவி போடுவாங்க, ஒரு நாளைக்கு 2 நாள் எப்ப போடுவாங்க, ஒரு 4 பாட்டு கூட பார்க்கலாம்னு ஏங்கி ஏங்கி வாழ்ந்த உங்க காலம் எங்க? அதே இன்னைக்கு ஒரே ஒரு 10,000 ரூபா ஃபோனில் ஆரம்பிச்சு டிவி, கால்குலேட்ரு, கேமரா, அது இது, நியூஸ் பேப்பர், என்னென்ன வசதி இருக்கோ எல்லாத்தையும் ஒரே ஒரு ஃபோனில் வச்சுக்கிட்டு சந்தோஷமா சுதந்திரமா வாழ்ற நாங்கள் எங்க நடுவர்களே?
ம்
அன்னைக்கெல்லாம் ஒரு பொம்பளை பிள்ளைய அடுப்படியை விட்டு வெளியில வர விட்டீங்களா? நான் கேட்குறேன்.
ம்
கரண்டியை மட்டுமே கொடுத்து இப்படி சந்தோஷப்பட்ட காலம் உங்க காலம். ஆனா இன்னைக்கு கம்ப்யூட்டரை கையில கொடுத்து நீயும் 4 விஷயத்தை தெரிஞ்சுக்கன்னு சொல்லி கொடுத்த பொற்காலம் எங்க காலம் நடுவர்களே. ஒரு பொம்பளை புள்ள வீட்டு படியை தாண்ட முடியுமா அன்னைக்கெல்லாம்? ஒரு பொம்பளை புள்ள படி தாண்டுனுச்சுன்னா அந்த காலத்துல படி தாண்டா பத்தினி, படி தாண்டலைன்னா பெருமையா சொல்லுவாங்க, படி தாண்டலைன்னா பத்தினி அவ அப்படின்னு. இந்த காலத்துல ஒரு பொம்பளை புள்ள படி தாண்டி போய் சம்பாதிக்கலைன்னா அந்த குடும்பமே பட்டினிங்கிற காலத்தை இன்னைக்கு உருவாக்கி வச்சிருக்கோம்னா அந்த அளவுக்கு சுதந்திரமா நாங்க இருக்கோம். ஒரு நடக்கிறதுக்கே அன்னைக்கு பெண்களுக்கு சுதந்திரம் இல்லை. இன்னைக்கு நாங்க பைக் ஓட்டுறோம், கார் ஓட்டுறோம். இப்ப நான்லாம் நல்லா கார் ஓட்டுவேன்.
ம் அப்படியா? நாங்கள் வாழ்க்கையை ஓட்டுறதே பெரும்பாடாக இருக்கோமா?
நடுவர் அவர்களே, இப்ப அன்னைக்கு அப்படிதான் ஒரு முந்தா நாள் என் வீட்டுக்காரரை ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன்.
வீட்டுக்காரர் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தா. அவர் என்ன செம்மறியாடா இல்லை வெள்ளாடாமா?
நடுவர் அவர்களே, வீட்டுக்கார ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன்.
ஓ, அழுத்தம். வீட்டுக்கார ஓட்டிட்டு போயிட்டு.
வீட்டுக்கார ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேன். நான் பயங்கரமா ஓட்டுவேன் நடுவர் அவர்களே, லைசன்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன்.
ஆ ஆ
என் வீட்டுக்காரர் பக்கத்துல உட்காந்துருக்காரு, நான் டிரைவர் சீட்ல உட்காந்து ஓட்டணும்.
லைசன்ஸ் எட்டு போட்டு வாங்கினியா துட்டு போட்டு வாங்கினியா?
டிரைவர் சீட்ல உட்காந்து நான் ஓட்டிட்டு இருக்கேன், என் வீட்டுக்காரர் பக்கத்து சீட்ல உட்காந்துருக்காரு நடுவர் அவர்களே. நான் பயங்கர ஸ்பீடா ஒரு பைபாஸ்ல ஹெவி டிராபிக், கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் ஸ்பீட்ல போயிட்டு இருக்கேன்.
ம் அப்பா பிரிச்சிருக்குமே அந்த ஏரியாவே. 20 ஸ்பீடில் கண்ணுமுக்கு புழுதியாக பறந்துருக்குமாம்மா. இதுக்கு நீ நடந்தே போயிருக்காம்மா. இதில் வந்து காரை ஓட்டு போதும் பறக்குதான்.
பயங்கர ஸ்பீடா நான் போயிட்டு இருந்தேன் நடுவர்.
சைக்கிளில் வரவனே 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கேன். 20 கிலோமீட்டர் பறந்துச்சான்.
நடுவர் அவர்களே, சொல்லும் போது சொல்ல விடுங்க, என்னை டிஸ்டர்ப் பண்ணாம.
ம்
அவ்வளோ ஸ்பீடா போயிட்டு இருக்கு காரு, அவ்வளோ ஸ்பீடா போயிட்டு இருக்கேன். பின்னாடி என்னை ஃபாலோ பண்றதா பக்கத்துல இருந்த கண்ணாடியில நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ
அவன் பின்னாடி சைக்கிள்ல வேகமா வந்துகிட்டு இருக்கான் நடுவர் அவர்களே.
ஆ ஆ
ஆனா என் கார் அதை முந்தி போயிட்டு இருக்கு,
ஓ, சைக்கிள் முந்திட்டா? ஆச்சரியமா இருக்குமா?
வேகமா போயிட்டு இருக்கேன் நடுவர் அவர்களே. நான் டக்குன்னு திரும்பணும்.
ஆ
என் வீட்டுக்காரரு டக்குன்னு கார்ல ஏதோ இண்டிகேட்டர்னு இருக்குமாம்ல,
ஏம்மா உண்மையிலேயே நீ காரு வந்து இந்த கார் வாங்கினியா இல்லை சித்திரத்திரலாம் பொம்மை கார் வாங்கினியா? ஏன்னா நீ சொல்கிற பூரா எனக்கு 20 கிலோமீட்டர் ஸ்பீடில் எந்த காருமே போகாது. ஏன்னா நின்றுருக்க காரே 10 கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுதான், சும்மா வீல் சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆச்சரியமாக இருக்கும்.
இண்டிகேட்டர்னு இருக்குமாம்ல, அதை போடுறி அதை போடுறீன்னா நான் கேட்டேன் எதுக்கு போடணும்?
ஆ,
இப்ப அந்த காலத்து ஆளுங்கிறது நல்லாவே நிரூபிச்சுட்டே இருக்கீங்க. இண்டிகேட்டர் எதுக்கு போட சொல்லிட்டு இருக்கீங்க? நான் கார் ஓட்டிட்டு இருக்கேன்னு கேட்கிறேன். பின்னாடி வர்றவனுக்கு நீ எந்த சைடு போறேன்னு தெரியணும், பின்னாடி வர்றவனுக்கு நீ எந்த சைடு போறேன்னு தெரியணும்னாரு. நான் என்ன கேட்கிறேன், என்னை ஒருத்தன் ஃபாலோ பண்ணி வர்றதை நான் எந்த சைடு போவேன்னு அவனுக்கு காட்டி கொடுப்பேன். நான் நடுவர் அவர்களே, நான் பாட்டுக்கு இண்டிகேட்டரும் போடல ஒன்றும் போடல, ரைட்ல போனேன், அவன் விழுந்து அடிபட்டு சத்தத்துக்கு நான் என்ன பண்ணுவேன் நடுவர் அவர்களே?
இந்த மாதிரி பேசினால தான் கூட்டம் கலைஞ்சிக்கிட்டு இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது. ஆ, இண்டிகேட்டர் ஒன்று இருக்குமாமே பத்தியா? அப்போ காரில் வரவன் கதியை பாருங்கள் சார். ஆ, உண்மையிலே மேடம் நீங்கள் சொன்ன எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
சொல்லுங்க நடுவர்.
நாங்கள் முத விஜய் டிவியில் வந்தோடனே என் கூட இருந்தவன் சும்மா இல்லாமல் முதல் நிகழ்ச்சி மேலூரில் நம்ம காரில் போகும்டா பந்தாவாக இருக்கும்.
ம்
நம்ம ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு நேரத்தையும் டிவியில் வந்திருக்கோம். அதுக்குள்ளே ஆர்டிஸ்ட் எப்படி கெடுக்கிறாங்க நம்மளை. காரில் வேறனா தான் ஒரு கத்து 5000 ரூபா சேர்த்து வாங்கலாம் அவன் சொல்லி, நாங்கள் சும்மா அது ஒரு அவங்க ஒர்க் ஷாப்பில் போட்ட காரை ஒன்று தோண்டி எடுத்து தொடச்சி மொத்தமே 33,000 ரூபா அந்த அம்பாசிடர் அதை கொண்டு வந்து இதில் போகும்போது தொடச்சி ஏறுறோம். இதில் என்ன கொடுமை பாருங்கள், மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த டோரில் உட்காந்துருக்கு, இந்த டோரை கையில் பிடிச்சிக்கிறணும், இங்கிட்டு உட்காந்தவன் இதை பிடிச்சிக்கிறணும், முன்பக்கம் உட்காந்தவனுக்கு ரெண்டு வேலை, டோரையும் பிடிச்சிக்கிறணும், டோருக்கு வெளியே போய் அந்த வைப்பரை வேற ஆட்டணும். ஏன்னா மழை பெய்யுது. அந்த வைப்பர் வந்து 30 ரூபா தான் அப்போ. ஆனால் கிட்டத்தட்ட 60 ரூபா ரப்பர் பேண்டில் சுற்றிருக்கேன் அந்த வைப்பர், பிஞ்சு விழுந்துடக்கூடாது. சரி ரொம்ப இதாகுதுன்னு சொல்லி அந்த வாட்ரு போடணும், போட்டு ஒன்று போட்டு சுவிட்சை போட்டுன்னு சலாறு கருப்பாக ஒன்று அடிச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட 13 வருஷம் கழிச்சு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் அது எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்துச்சு சொன்னேன். ம்
ஆமா, இந்த மாதிரிலாம் இப்போ இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான காரியங்கள்லாம் அந்த காலத்துல நடக்கும். இப்போ நான்லாம் எவ்வளவு திறமையா அந்த காரை ஓட்டி கையாண்டேன் பார்த்தீங்களா நடுவர்களே.
சார்.
இப்போ அந்த காலத்துல எல்லாம் பாருங்களேன், நாங்க பெண்கள் அப்படி இது பண்ணோம், குடும்பத்துல அப்படி சந்தோஷமா இருந்தோம். என்ன பெருசா வாழ்ந்துட்டீங்க, பொம்பளைங்களை பூரா கொத்தடிமை மாதிரி வச்சு நடத்துனீங்க. அந்த காலத்துல எல்லாம் தாத்தா நடு வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு சோறு கேட்பாரு, ஏய் சோறு குடுறி,
ம்
ஏய் குழம்பு கொண்டு வாடி, ஏய் காப்பி கொண்டு வாடி, இப்படிலாம் மிரட்டினாரு.
ம் ம் அது நார்மல் காப்பியா செராக்ஸ் காப்பியா?
காஃபி அவர் அப்படிதான் கேட்பாரு.
ஓ ம்
எந்த கிழவியாச்சும் எந்த பாட்டியாச்சும் அந்த புருஷங்காரனை இந்தாடா,
300 ரூபா சேர்த்து வாங்கிக்கோங்க. எப்போ என்கிட்ட சொல்லுவீங்க, நம்ம சேர்ந்தா விழுவோம். இதுதான் முறை. pattimandram த்தில் அப்படித்தான் நம்ம ஒரு 13 வருஷம் விழுந்துக்கிட்டு இருக்கோம்.
நான் அப்படிதான் நினைச்சேன்.
இன்றைக்கி இவர் மட்டும் விழுந்து கொஞ்சம் அவரே அவர் அவமானப்படுத்திக்கிட்டாரு.
சோறு, இந்தாடா குழம்பு, எந்த பாட்டியாச்சும் சொல்ல முடியுமா?
ம் ம் ம்
முடியாது நடுவர்களே. ஏன்னா அந்த சுதந்திரம் எந்த பெண்களுக்கும் கொடுக்கப்படலை. ஆனா இன்னைக்கு நான் சொல்லிட்டு வர்றேன், டேய் இந்த வீட்டை ஒழுங்கா கூட்டி வை, டேய் என் ட்ரெஸ் எல்லாம் ஒழுங்கா மடிச்சு வை.
ம்
என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்றேன்னா அந்த சுதந்திரம் இருக்கு. கணவனும் மனைவி ஒரு நட்போட பழகுறோம், நண்பர்களா இருக்கோம் நடுவர்களே. அந்த காலத்துல இதெல்லாம் முடிஞ்சிச்சா?
உண்மையிலே நீங்கள் சொன்ன மாதிரி அப்போ இருந்து இப்போ வரைக்கும் தானே சார் நடக்குது. ஒரே சம்பவம் தான். ஏய் கட்டின சேலையோடி வாடி, கட்டின சேலையோடி நான் காப்பாற்றுனேன். அந்த காலத்தில் நடக்குதே ஒரு மாறுதலுக்கு. என்னைக்கா நீங்கள் கட்டின லுங்கியோட வாடா, போட்டிருக்க டவுசரோட வாடான்னு மாறி இருக்குமா சார்? கிடையாது. உனக்கா இதயத்தவே கொடுப்பேன். எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையிலேருந்து படங்களில் கூட இதுதான், உனக்கா இதயத்தை தான் கொடுப்பேன். ஒரு மாறி உனக்கா என் கல்லீரலவே கொடுப்பேன், உனக்கா என் கணையத்தவே கொடுப்பேன். என்ன சொல்கிறோமா? அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க, சேஞ்சஸ் வேணும், ஒரே மாதிரி இருக்கக்கூடாது சார் அப்படின்னு தான் நாங்கள் புதுசாக உருவாக்குறோம், மாற்றி யோசிக்கிறோம்.
ம் ம் அந்த மாதிரி அடிமையாவே இருந்துகிட்டு இருந்த காலத்தை பெருமை பேசாதீங்கன்னு சொல்றேன்.
பிரமாதம். ம்
இப்போ இவங்கெல்லாம் சொன்னாங்க, அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா உணவுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. உண்மையிலே எங்க பாட்டியும் சரி எங்க அம்மாவுமே சரி எங்கேயுமே போக மாட்டாங்க நடுவர்களே.
ம் ஆ
அம்மா வீட்டுக்கு போனா கூட அடிச்சு புடிச்சுக்கிட்டு ஓடி வருவாங்க. எதுக்கு? வீட்டுல புருஷன் சாப்பிடாம கிடப்பார், அவருக்கு வந்து சமைச்சு கொடுக்கணும். ஏன் அவர் சமைச்சுக்க மாட்டாரா? ஆனா இந்த காலத்துல அப்படியா? நீங்க 30 நாள் எனக்கு pattimandram கொடுங்க, 30 நாள் நீங்க வரிசையா pattimandram கொடுத்தீங்கன்னாலும் நான்லாம் என் வீட்டுக்காரருக்கு சமைச்சு கொடுத்துட்டு தான் வருவேன். அப்படிதான் வைராக்கியம் எடுத்திருந்தேன். ஒருவேளை சமைக்க முடியலையா, ஆனாலும் நான் சமைச்ச சாப்பாடு தான் நடுவர்களே அவர் சாப்பிடுவாரு.
எப்படி
1ஆம் தேதி ஆனாலே அவருக்கு தேவைப்பட்ட 5 மரக்க அரிசியை போட்டு சோறை வடிச்சு தண்ணி ஊற்றி வச்சுட்டு வந்துருவேன்.
30 நாளைக்குமே எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறப்ப?
அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருப்பாரு. அதுவுமே முடியலையா, அதுக்காக வந்து அந்த காலத்துல மாதிரி நான் எந்த வேலைக்குமே போக மாட்டேன், நான் pattimandram பேச போக மாட்டேன், நான் சம்பாதிக்க மாட்டேன்னு வீட்டுக்குள்ள முடங்கி கிடக்கிற பெண்ணு நான் இல்லை, நான் கிடையாது நடுவர்களே.
ம் ம்
அவர் எங்கேயும் சாப்பாடை தேடி போக வேண்டாம், நீங்க பாட்டுக்கிறீங்க. தமிழ்நாட்டுல எந்த மூலையில இருந்தனாலும் உங்களுக்கு சாப்பாடு வீடு தேடி வரும்னு இன்னைக்கு தன்னால ஒரு பையன் கொண்டு போய் சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கான். இந்த மாதிரியான எளிமையெல்லாம் கிடைச்சதுக்கு பிறகும் நீங்க வந்து வாழ்க்கை நல்லா இல்லை. அந்த காலத்துல என்ன நடந்துச்சு நல்லா யோசிச்சு பாருங்க. ராமாயணம் எல்லாருக்குமே தெரியும். ராமாயணத்துல சீதையை வந்து ராவணன் என்ன பண்ணிடுவாரு, சிறை எடுத்துக்கிட்டு போயிடுவார், இலங்கைக்கு போயிடுவார். அதனால எவ்வளவு போராட்டம், எவ்வளவு போர்க்களம். இதுவே அந்த ராமாயணம் இந்த காலத்துல நடந்துருந்துச்சுன்னா, இந்த காலத்துல சீதையை ராவணன் தூக்கிட்டு போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இந்த அம்மா ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை.
ஆ
இந்த செல்போனை எடுக்க வேண்டியது, அழகா லொகேஷனை ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா அவர் பாட்டுக்கும் வந்து பார்த்துருப்பாரு. பார்க்க கூட முடியலனாலும் ட்ரோன் கேமரான்னு ஒன்று கண்டுபிடிச்சிருந்திருக்காங்கங்க இந்த காலத்துல.
ம்
அழகா அங்கே இருந்துகிட்டே அவர் ட்ரோன் கேமரா மூலியமா சீதை என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சிருப்பாங்க.
ஆ
இந்த காலத்துல யாருந்தா அது நடந்திருக்கும். ஆனா அந்த காலத்துல அது நடந்துச்சா?
சே, ஒரே கேள்வினால எங்களை குழப்பி விட்டு இனிமேல் pattimandramனாலே எங்களை பதற விடுற மாதிரிலாமா சொல்லியிருக்கேன்.
திருவள்ளுவர் எழுதினார், 1330 குறள் எழுதினார்.
ம்
அது எத்தனை வருஷத்துக்கு பிறகு எவ்வளவோ பேருக்கு கிடைச்சிருக்கு இன்னைக்கு. ஆனா இதுவே இந்த காலமா இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ ஓலைச்சுவடிகளை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை நடுவர் அவர்களே.
ம்
அழகா அவர் பாட்டுக்கு கம்ப்யூட்டர்ல டைப் பண்ணி வச்சிருந்திருக்கலாம். இன்ஸ்டாகிராம்ல ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு எத்தனை ஃபாலோவர்ஸ் இருந்திருப்பாங்க அவருக்கு.
ஃபாலோவர்ஸ் இருந்திருப்பாங்களா?
ஏம்மா அவருக்காமா? அவர் என்ன யூடியூப்பா வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு?
இந்த மாதிரி ஒரு மாபெரும் மகானை கூட நம்மளாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியலன்னா காரணம் என்ன?
ஏ
இன்ஸ்டாகிராம் இல்ல, ஃபேஸ்புக் இல்ல. அங்க பாருங்க, அந்த பாப்பா கைத்தட்டி என்னை காப்பாத்திருக்கு.
பாப்பா கை தட்டலம்மா, கையில் இருக்க தூசியை தட்டுச்சு. உன்னுடைய வெறித்தனமான ஆடியன்ஸை தேடுறதுக்கு இப்படியெல்லாமா பாப்பா?
இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கேன் நடுவர்களே.
ம் இல்லை, உண்மையிலே இப்போ நடந்தான் போக போகிறீங்க.
இப்போ நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல நான்
அப்படித்தான் நீங்கள் பஸ்ஸு கூட காசு இல்லாமல் தான் போக போகிறீங்க.
நடந்து போயிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இல்ல உண்மையிலே ஒரு சம்பவம் நடக்குது. இப்போ நான் நடந்து போயிட்டு இருக்கேன், என்னோட ஹேண்ட்பேக்கை அபு அண்ணன் திருடிட்டாரு.
ஏம்மா இப்போ தான் பேராசிரியர் நீங்கள், முனைவர் பட்டம் வாங்கினார் நீங்கள், மூணாவதாக திருடிட்டு போயிட்டார். இதுக்கு சொல்லாட்டி சொல்லாமலே இருந்திருக்கலாம்ல.
என்னோட ஹேண்ட்பேக்கை அபு அண்ணன் திருடிட்டாரு.
ஆ
அருண் வந்து பின்னாடி இருந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
அம்மா, உன் ஹேண்ட்பேக்கை யார் திருடினாலும் அவன் மிகுந்த வருத்தப்படுவான்.
ஏன் நடுவர்களே?
அதில் இருக்கிறது பிஞ்சு ஒன்று, ஒரு லிப்ஸ்டிக் ஒன்று, 2 கேர்பென், நெளிஞ்சு போன ஹேர்பென், டிஷ்யூ பேப்பர். அது இந்த டிஷ்யூ பேப்பர் இன்னொருத்தன் போட்ட டிஷ்யூ பேப்பர். அதை எடுத்து இந்த பிள்ளை நல்லா தண்ணியை வச்சு கழுவி உள்ளே வச்சிரு, காய வச்சு. ஆ
சரி, ஒரு எடுத்துட்டு போயிட்டாங்க, அதுல ஏதோ இருக்குன்னு நினைச்சு எடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இவர் எடுத்துட்டு போனதை அருண் வந்து பின்னாடி இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்ப ஒரு அந்த காலத்து நாட்டாம மாதிரி உங்களை நினைச்சு நான் பதறிக்கிட்டு ஓடி வந்து, நாட்டாம நாட்டாம என்னோட ஹேண்ட்பேக்கை இந்த திருடன் திருடிட்டாரு, எப்படியாச்சும் அதை காப்பாத்துங்கன்னு சொன்னா நீங்க என்ன கேட்பீங்க? என்ன சொல்லுவீங்க? உன்னை நம்ப முடியாது, யாராச்சும் ஒரு ஆளை கூட்டிட்டு வா, அந்த ஹேண்ட்பேக் திருடனவன சாட்சி.
ம் இதுக்கு யார் சாட்சி?
அது தெரியாம தான் திணறிட்டு இருந்தேன். இதுக்கு யாரு சாட்சி?
ம் ம்
சாட்சியை கூட்டிட்டு வான்னு போய் நான் இந்த அருணுகிட்ட எனக்காக சாட்சி சொல்லுங்கன்னு கெஞ்சினா இந்த அருண் சொல்லுவாரா? இவரே எப்படி திருட்டு மொழி முழிச்சுக்கிட்டு இருக்காரு, இன்னொரு ஹேண்ட்பேக் கிடைச்சா பரவாயில்லன்னு. இவர் எப்படி நடுவர் அவர்களே சொல்லுவாரு? இந்த சாட்சியை கேட்காம நீங்க எனக்கு எனக்கு என்னோட ஹேண்ட்பேக்கை மீட்டு கொடுக்க முடியுமா?
ஏம்மா, நீ pattimandram பேசுவீங்களா, இந்த அணியை கேவலப்படுத்த வந்தீங்களா? இவர் கேன்பேக் அடிச்சுட்டு போயிட்டாராம், அவர் திருட்டு மொழி முழிக்கிறாராம். இப்படி அங்கே ஒரு நான் நடுவர் என்ன சொல்ல போகிறேன்னு தெரில. ம்
ஆனா நடுவர் அவர்களே, நீங்க ஒரு நாட்டாம, அந்த காலத்துல நாட்டாமையா இருந்தா சாட்சியை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வான்னுட்டு இருந்திருப்பீங்க.
ம்
ஆனா இந்த காலத்துல அதெல்லாம் அவசியமே கிடையாது. என் ஹேண்ட்பேக்கை திருடிட்டு அபு அண்ணன் முன்னாடி ஓடும் போதே நான் எங்க செல்போன்ல கேமரா பிடிச்சி வீடியோ எடுத்து வச்சிருவேன். அந்த வீடியோ எடுத்து நீதிபதி ஆகிய உங்கள்கிட்ட கொடுத்தேன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? அவருக்கு மரண தண்டனையே கொடுப்பீங்க.
அவ்வளோதான். நான் என் யூடியூப்பில் போட்டு நிறைய சப்ஸ்கிரைபர் உருவாக்குவேன். ம் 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 ம்
இப்படியெல்லாம் ஒரு சௌகரியம் இருக்கும்போது சும்மா நாங்க அந்த காலத்துல அந்த காலத்துலன்னு சொல்லக்கூடாது. அந்த காலத்துல நீங்க எல்லாத்துக்குமே லைன்ல நின்னீங்க.
ம்
ஒரு பேங்க்குக்கு போகணுமா லைன்ல நின்னீங்க, இபி ஆபீஸ்க்கு போகணுமா லைன்ல நின்னீங்க, எந்த ஒரு கவர்மெண்ட் ஆபீஸுக்கு போகணும்னாலும் லைன்ல நின்று லைன்ல நின்று கஷ்டப்பட்டீங்க. இந்த காலத்துல அப்படியா? உங்களுக்கு நீங்க லைன்ல எல்லாம் நிக்க வேண்டாம், உங்களுக்காக நாங்க ஒரு லைனை கொடுக்குறோம், அதை வச்சு உங்களுக்கு தேவையானதை நீங்களே செஞ்சுக்கோங்கன்னு உங்க கையில ஆன்லைன் ஒண்ணு கொடுத்தோமே, இதனால இன்னைக்கு எவ்வளவு நீங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கீங்க. சும்மா வந்து நன்றி கெட்டத்தனமா பேசலாமா நடுவர் அவர்களே? அதாவது லெட்டர் வந்து ட்விட்டரா மாறிடுச்சு. அன்னைக்கு உள்ள லெட்டர் வந்து உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு 20 நாள் ஆகும். இன்னைக்கு 2 செகண்டுக்குள்ள நான் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேனோ அதை உங்களுக்கு சொல்ல முடியும். இவர் சொன்னார்ல, சக்திமான் பார்த்த அந்த காலம் 90s kids காலம் எங்க? நீங்க இன்னைக்கு வந்து என்னென்னமோ பாக்குறீங்க, அந்த சக்திமான் காலம் வருமா அப்படின்னு கேட்டாங்கல்ல. நல்லா யோசிச்சு பாருங்க. சக்திமான் வந்து காப்பாத்துவாருன்னு மொட்டை மாடியில இருந்து விழுந்து குதிச்சு உயிரை விட்ட 90s kids எங்க? ஒரே ஒரு கார்ட்டூன் டோரிமான் கார்ட்டூனை பார்த்து ஒரு 2 வயசு குழந்தை நிலநடுக்கம் வர்ற மாதிரி இருக்கு, கட்டிலுக்கு அடியில போய் ஒளிஞ்சுக்கலாம்னு கண்டுபிடிச்சி உயிரை காப்பாத்திக்கிட்ட இந்த 2K kids எங்க சொல்லுங்க பாப்போம். இப்ப அந்த காலத்து
அதானே சக்திமான் காலம் முடிஞ்சு இப்போ மதுரை முத்தோட சல்மான் கான் வரைக்கும் வந்துட்டீங்க. இந்த 3 பேர் தான் தட்டியிருக்கீங்கன்னா அந்த காமெடி நான் அப்படியே மறைச்சி வச்சுருந்துருப்பேன்.
அந்த காலத்துல எல்லாம் பிரபலமாகணும் பிரபலமாகணும்னு யாரும் நினைச்சது இல்ல. ஒரு கடைக்கோடியில இருக்கிற ஒரு கிராமத்தான் கூட இன்னைக்கு பிரபலமாகறான்னா இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்குன்ற எந்த பாகுபாடும் இல்லாத மனுஷன் கூட இன்னைக்கு நல்லா சந்தோஷமா தன்னை வெளிப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்குன்னா அது இந்த காலத்துல மட்டும்தான். இஎம்ஐ பத்தி இவங்க குறை சொன்னாங்கல்ல, நல்லா யோசிச்சு பாருங்களேன். அந்த காலத்துல எல்லாம் வருஷம் பூரா ஆயுசு பூரா உழைச்சு உழைச்சி ஒரு ஓட்ட சைக்கிளோடையே இறந்த எத்தனையோ பேர் இருக்காங்க. இன்னைக்கு 10,000 ரூபாய் சம்பாதிச்சாலும் கூட நாம வாழ்ந்துகிட்டே அனுபவிச்சுக்கிட்டே செத்து போயிடலாம்னு சொல்லிட்டு ஏசியை வாங்கி மாட்டுறோம், ஃப்ரிட்ஜ் வாங்கி வைக்கிறோம். இஎம்ஐல ஏதோ நம்மளால காசு கொடுத்து வாங்க முடியலைனாலும் அதை அனுபவிச்சுக்கிட்டே போறோன்ற நிம்மதியாச்சும் இருக்குல்ல. அப்பேற்பட்ட இந்த காலம்தான் எப்பொழுதுமே பொற்காலம் என்ற தீர்ப்பை நீங்கள் வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் கைத்தட்டலில் கரையும் ஆசையுடன் விடைபெறுகிறேன். நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து KING 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.